துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? ஐப்பசி மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போது நிறைய பணக்காரன் ஆக போறீங்க. காசு, பணம், துட்டு, மணி மணி பணம் விளையாட போது கையில. குரு உச்சம் பெற்று விட்டால், சாதாரண குரு சும்மா குரு பத்துக்கு வந்தாலே வேலை போயிடும். இதுல ஒரு குரு உச்சம் பெற்ற குரு சூப்பர். செவ்வாய் எங்க உட்காந்துருக்கார், ஆட்சி பெற்ற செவ்வாய், அதை குரு பகவான் பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஆறு குடைவன் கெட்டவன், சுக்கிரன் ஆறு குடைவன் கெட்டவன், சூரியன் பாதகாதிபதி கெட்டவன். இவங்கெல்லாம் பிரதானமான ஆட்கள். த டான்காரர்களுக்கு துக்கமான விஷயங்கள் மட்டும்தான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? ஐப்பசி மாத பலன்களை பொறுத்த வரைக்குமே அடைமழை வரும், வேணாம், அதுக்கப்புறம் வேணாம், அடைமழை வரும், அதோட நிறுத்திக்கலாம். ஐப்பசி மாதம் உங்களுக்கு தான் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போது நிறைய பணக்காரன் ஆக போறீங்க. காசு, பணம், துட்டு, மணி மணி பணம் விளையாட போகுது கையில. விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், நல்லா சம்பாதிக்க போறீங்க. நண்பர்களே, பணம் என்ன சொல்றது, வசந்த காலம், அக்டோபர் மாதத்தை வசந்த காலமாக நான் சொல் உலகத்திற்கே தெரியும். நான் இதை வியந்து சொல்வேன். இந்த ஸ்ப்ரிங் வசந்த காலம் என்பது எல்லாருக்கும் பாருங்க, ஆவரேஜாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் சூப்பராக இருக்கும். ஆவரேஜாக பணம் ஃப்ளோவில் நல்லாயிருக்கும். இந்த ஜ இந்த மார்ச், ஏப்ரல், மே தான் உலகத்திலே எல்லாருக்கும் கொடுமையாக இருக்கும். அது என்னமோ தெரில, இந்த இயற்கையின் படைப்பு. அப்போது இந்த அக்டோபர் மாதம் வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்து குரு ஃபஸ்ட்டு டேஞ்சரே தான். This bad fellow is coming to the tenth house. குரு பகவான் வந்து தப்பிச்சவங்க யாருமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சனியை கூட பகைச்சிக்கலாம். கரெக்டா? துலாம் ராசிக்காரர்களுக்கு புரியும். துலாம் ராசிக்காரர்கள் சனியை கூட பகைத்துக் கொள்ளலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா சனி தர்மவான், நியாயவான். ஆனால் குரு அப்படி இல்லை. குரு ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஈகோயிஸ்ட் யாருன்னா அது குரு தான். இந்த குரு உச்சம் பெற்று விட்டால், சாதாரண குரு சும்மா குரு பத்துக்கு வந்தாலே வேலை போயிடும். இதில் ஒரு குரு உச்சம் பெற்ற குரு சூப்பர், வந்தோடனே ஃபஸ்ட்டு கையெழுத்து என்ன போடுவார், வேலையை விட்டு அனுப்பிடுவார், அவ்வளோதான். இதை நீங்கள் வருத்தப்பட்டாலும் சரி, மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. எந்த டாக்டராவது போயிட்டு sorry sir, sorry sir, please sir, கொஞ்சம் வலிக்கு சார், பரவாயில்ல, எனக்காக எனக்காக பொறுத்துங்க சார் அப்படின்னு நான் கேட்குறாங்க. கையை நீட்டினா குத்திட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். டாக்டர் தன் கடமையை செய்கிறார். அதே போல் நான் என் கடமையை சொல்லுகிறேன். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது என்ன வேலை பார்த்தாலும் சரி. ரொம்ப நாளாக வருமானம் வந்துட்டு இருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்னா அந்த நிலைமை மாறப்போகுது. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அது யாராக இருந்தாலும், நான் ஒரு பெரிய ஆள், நான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து செயலாளராக இருக்கேன், சங்க தலைவராக இருக்கேன், அப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும், எல்லா பதவியும் போயிடும். நீங்கள் என்ன எது வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு தலைமை ஸ்தானம்னு ஒரு ஸ்தானம் இருந்தால் அந்த ஸ்தானம் போயிடும்.
வறுமை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் சந்திப்பீங்க. இதுதான் சார் உங்கள் பதிவு பார்க்க வந்தது வரம் பெறுவதற்கா சாபம் பெறுவதற்கா? அலர்ட் பெறுவதற்கு, அவ்வளோதான். இதை சாப்பிட்டா செத்து போயிடுவீங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கு பேர் அலர்ட், இதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறது பேர். அது சாபம் கிடையாது. எந்த டாக்டராவது போய் நல்லா சாப்பிடுங்க, சூப்பராக சாப்பிடுங்க நான் சொல்ல போகிறாங்க. இதை சாப்பிடாதீங்க கெட்டு போயிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் ஒரு நல்ல டாக்டர். பத்தாம் இடத்திலே குரு உச்சம் பெறும் பொழுது இது நடக்கும். அப்போ வேலைக்கு போகிறதும் தெரியக்கூடாது, வர்றதும் தெரியக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நேரம் சரியில்லைன்னா என்ன செய்யணும்? நமக்கு நேரம் சரியில்லைன்னா நம்ம என்ன செய்யணும்? இன்னும் தீவிரமாக வேலை பார்க்கணும். என்னோட பாலிசியில் ஒன்றே ஒன்று தான். வாழ்வு என்னை மிக மோசமான நிலையில் தள்ளிய போதெல்லாம் நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம், நமக்கு நேரம் சரியில்லைன்னா என்ன செய்யணும்? இன்னும் நிறைய வேலை செய்யணும். இந்த நேரம் சரியாயிடும். ஏன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு மரியாதை உண்டு, கடவுள் இடத்துல கூட ஒரு மரியாதை உண்டு. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இப்போது டெப்டி மேனேஜராக இருக்கீங்க நீங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலையும் சேர்த்து பாருங்கள். அப்போ கடவுளே உங்களை பார்த்து போனால் போய் தொலைறான்னு விட்டுருவார். கடவுள் மனசு வைத்தால் மட்டும்தான் உண்டு. குரு மன குரு கண்டிப்பாக வேலையை பிடுங்கிடுவார். நான் மீண்டும் சொல்லுகிறேன், குரு ஆலயத்திற்கு செல்லுங்க, குரு காலில் விழுங்க. குரு குரு நினைச்சா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், இது எங்கே ஏழு கடல் தாண்டி ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வேலை போயிடும். ஸோ நீங்கள் இதை தப்பிக்கவே முடியாது. இது மாதிரி ராகுட்ட இருந்தால் தப்பிக்கிறது கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. கடலை தாண்டினா விட்டுருவார் இருந்தாலும். சனிகிட்ட தப்பிக்கிறது கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. நாலு அன்னதானத்தை பண்ணால் விட்டுருவார். Guru highly management person, no power point, no படம்ஸ், எதையும் அக்ரி பண்ண மாட்டார். ஏன்னா அவர் குரு, ரைட். அடுத்த விஷயம், இந்த குரு பகவான் உங்களை ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பாருங்க, மறைந்திருந்தும் நன்மை செய்பவன்கிறது அதுதான். குருவுக்கு கெடுதல் செய்யவே தெரியாது. இந்த மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் அவர் என்ன பண்றார்? ரெண்டாம் பார்வையாக ரெண்டாம் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களோட ரெண்டாம் இடத்தை. இவ்வளவு வேலை போயும் செல்வ வளத்துக்கு ஒரு குறை இருக்காது. பணம் எப்படியாவது வந்துடும். யாராவது பணம் கொடுப்பாங்க, இந்த பணத்தை வச்சு ஓட்டுவீங்க. செவ்வாய் எங்கே உட்காந்துருக்கார், ஆட்சி பெற்ற செவ்வாய். அதை குரு பகவான் பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாகிறது. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகத்தோடு இந்த ம இந்த மாதத்தின் இறுதி வரைக்கும் இந்த வண்டி ஓடும். எப்படியே அக்டோபர் மாத இறுதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. குருவே உச்சம் பெற்றாலும் வேலையே போனாலும் கையில் இருக்கிற காசு வச்சு ஓட்டலாம். காரணம், ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார், குரு பார்க்கிறார். ஆனால் இங்கே வருது ஆபத்து பாருங்க. பாதகாதிபதி சூரியன் ரெண்டுல இருந்து உட்கார்றான். பாப்பா போச்சு. இத்தனை நாள் பாதகாதிபதி நீச்சமா இருந்தார். யாரு? துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு ஆறு குடைவன் கெட்டவன், சுக்கிரன் ஆறு குடைவன் கெட்டவன், சூரியன் பாதகாதிபதி கெட்டவன். இவங்கெல்லாம் பிரதானமான ஆட்கள், த டான் இவங்கெல்லாம். சூரியனே கெட்டு போயிட்டார். சூரியன் ரெண்டாம் இடத்துல வந்து பாதகாதிபதி இருக்கும் பொழுது என்ன, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சில பேர் கைது கூட செய்யப்படுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். பாதகாதிபதி குடும்பத்தில் அமர்ந்திருக்கும் போது குடும்பம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் மோசமான மாதம்.
நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். நான்காம் இடத்தை குரு பார்த்து ஆனால் வீடு மாடு மனை சுகம் சுகஸ்தானம், வேலையை பிடுங்கிட்டு சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இது இதுதான் குரு. அவரோட ஸ்டைலே இப்படி தான். ஓகே, நீங்கள் போயிட்டு ஒன் மந்த் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை வேலையை விட்டு அனுப்பிட்டேன்னு அர்த்தம். குரு வந்து நான்காம் இடத்தை பார்த்து சுகஸ்தானத்தை கொடுங்க. எனக்கு எதுக்குங்க ஐயா சுகம், நான் கோணி சட்டையில் சட்டை தச்சு கொடுங்க ஐயா, டேன்னு கூப்பிடுங்க ஐயா, நான் வந்துடுறேங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கெஞ்ச வச்சிருவார். அப்போது நீங்கள் மேனேஜர்கிட்ட ஒரு முறுக்கு காட்டுறது, நான் இல்லைன்னா கம்பெனி நின்று போயிருங்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி குரு பகவான் அடுத்ததாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்திலே வக்கரம் பெற்ற சனி, அந்த சனியை குரு பகவான் பார்த்து வக்கர சனி நார்மலாகுது. இந்த கதையெல்லாம் நடக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அதாவது இது எப்படி ஒரு கேஸ்னா, நீங்கள் எந்த ஜோதிடர் வேணால் கேளுங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாத கேஸ் வந்து ரொம்ப பெக்குலியர் கேஸ். இப்போ ஒன்று சொல்லுவாங்க, நடந்து சென்றால் பின்னாடியே பாம்பு வந்தது, இந்த பக்கம் சிங்கம் வந்தது, இந்த பக்கம் அது அதிலிருந்து தப்பிச்ச ஒரு மரத்து பாலத்தை ஏறி நடந்து வரும்போது கீழே ரெண்டு முதல்ல வாயை திறந்துட்டு உட்காந்துருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி ஒரு நிலைமை. ஏனென்றால் பாதகாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். ஒரு ரெண்டு யாரு ஒன்று ஆறுக்குடைய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று விட்டான். ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன செய்வான்? ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் ஆறு கூடிய என்பதால் மனைவி பிரியும் நேரம். அப்பா, ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் தான்ப்பா வரும். மனைவி பிரிஞ்சிருவாருங்கிறீங்க, வேலை போயிருங்கிறீங்க, கையில் காசு இல்லைங்கிறீங்க. இப்போ நான் என்னதான் சார் செய்யணும்? வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், அவ்வளோதான். சமத்தா போனேன் வந்தேன், வேற நேரே போ நேரே வா, நடுவில் ஒரு ஸ்டாப்பிங் கூட வண்டி நிற்கக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அமைதியுடன் காத்திருக்க வேண்டிய நேரம். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஓகே நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மிக மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது வந்து ரொம்ப, ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய யாரு? சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் பெய்யாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாத பயிற்சின்னு இல்லை, இதோடு இந்த யூடியூப் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும், ஓம் ஓம் நமச்சிவாய வாழ்க அப்படி ஆயிடணும். இந்த ஒரு மாதமும் சரி கோயிலுக்கு போகணும், வீட்டுக்கு வரணும், சாயந்தரம் ஆனால் போடுறதை சாப்பிட்டு தூங்கிடணும், வீட்லேயும் சண்டை போடக்கூடாது, வெளியும் சண்டை போடணும். மௌன விரதத்திலேயே ஒரு மாதம் ட்ராவல் பண்ணிங்கன்னா பிழைக்கலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் குருகிட்ட தப்பிக்க முடியாது. அதனால் குருகிட்ட குருவையே நினச்சிக்கிட்டு இருங்க. உங்களுக்கு யார் குருவாக குருவாக வணங்குகிறீர்களோ, ரமணரையோ அல்லது விசிறி சாமியாரையோ அல்லது வந்து நீங்கள் காஞ்சி சங்கராச்சாரியாரையோ, யார் குருவாக இருக்கீங்களோ அந்த குரு மனது வைத்து உங்களை காப்பாற்றினால் உண்டு. ஓடி சென்று உங்கள் குருவையெல்லாம் தேடுங்கள், அவரிடம் ஆசி பெறுங்கள், வேறு வழியே கிடையாது. துலாம் ராசிக்காரர்களுக்கு துக்கமான விஷயங்கள் மட்டும்தான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.